நான் ஒன்று சொல்ல போறேன். என்ன கதை அப்படின்னா, இந்த கதையை எடுக்கிறதுக்கு முன் அது அப்புறம் தான் தெரியும் அம்மா அவங்க வந்துட்டு வலிகளை வந்து வரலாறாக்குவோம் அப்படின்ற பொருண்மலை வந்து பேச போறாங்க அப்படின்றது. இந்த ஒரு கதையோட பெயர் ராஜாவின் ஓவியம். அந்த ராஜாவோட ஓவியம் ராஜா வரைஞ்சாரா இல்லை யார் வரைஞ்சாங்க, அந்த ஒரு ஓவியம் எப்படி ஒரு வரலாறு ஆச்சு அப்படின்றது தான் இந்த ஒரு கதையே. அந்த ராஜா வந்துட்டு ஒரு நாட்டை வந்துட்டு ரொம்ப அருமையா ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு. அவரோட பிரஜைகள் எல்லாருமே, மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவர் போர் செய்யும் போது எல்லா இடத்துலயும் போய் வெற்றி பெற்று தான் வராரு. அப்படி வர செல்வத்தை கூட தன்னுடைய மக்களோட நலனுக்காக செய்து கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு மன்னரா அவர் இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து போர் போகும்போது ஒரு கால் அவருக்கு இல்லாம போயிருக்கு, ஒரு கண்ணும் வந்துட்டு இல்லாம போயிடுது. போர் புரியும் போது வெட்டப்படுது. இவருக்கு என்னன்னா, இல்லை ஒரு நாள் ஒரு புகைப்படம் எல்லாம் பார்த்துட்டு வராங்க. அவரோட தந்தை, அவருக்கு முன்பாடி இருந்த மன்னர்களுடைய புகைப்படம் எல்லாம் பார்க்கும்போது இவரோட புகைப்படம் இல்லாம அந்த இடத்துல இருக்கு. தன்னோட மகனுக்கு தன்னோட வரலாறு ஒரு கவிஞர்கள்லாம் ஓவியர்கள்லாம் கூப்பிட்டு என்னோட புகைப்படத்தை நீங்க வரைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது வரைகிறவங்க எல்லாருமே அவருக்கு ஒரு கால் இல்லாத மாதிரியும் ஒரு கண் இல்லாத எப்படி வரைகிறாங்கன்னா ஒரு கால் இருக்கிற மாதிரியும் ஒரு கண் இருக்கிற மாதிரி தான் வரைகிறாங்க. ஆனா அந்த ஒரு ஓவியம் அவர் முழுமையா காட்டினாலும் ஆனா அவர் மனசுல அது ஏளனம் செய்த மாதிரி தான் இருக்கு. அவருக்கு ஒரு குறை இருக்கிற மாதிரி தான் அவங்க காட்டினாங்க. அப்படி இருக்கும்போது அவர் இனிமே என்ன பண்றாங்கன்னா, ஓவியம் யார் சிறப்பா வரைஞ்சு தராங்களோ அவங்களுக்கு பொற்காசெல்லாம் தரலாம் அப்படின்ற மாதிரி நினைப்புல இருந்தார். இப்போ ஓவியத்தால ஏளனம் செய்யறாங்க அப்படின்றது அவருக்கு நினைப்புல வந்து சரியா ஓவியம் வரையலைன்னா உங்களுக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அப்பதான் ஒரு புத்திசாலியான ஒரு ஓவியர் வராரு. எப்படி இவருக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவர் ஒரு ஓவியத்தை வரைஞ்சு காட்டுறாரு. காட்டினதும் அந்த ராஜாக்கு கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. அவ்வளோ ஒரு ஓவியத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சிறப்பா இருக்கு. அவரு ரொம்ப பிரமிச்சு போயிடுறாரு. அந்த ஓவியர் என்ன அப்படி ஓவியத்தை வரைஞ்சாருன்னா, அந்த ராஜா குதிரையில உட்காந்துட்டு இருக்க மாதிரி அவருடைய ஒரு கால் இந்த பக்கம் இருக்கும் குதிரையில, அவர் அம்பை இப்படி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி, அப்போ அவரோட கண்ணு வந்துட்டு மூடி இருக்கும் ஒரு கண். அப்போ அந்த கண்ணு இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனா இல்லாத மாதிரியும் இருக்கும். ஸோ அவருடைய அந்த ஒரு இல்லாத ஒரு குறைய கூட நிறைவா செய்து ஒருத்தவங்களை ஏளனம் செய்யக்கூடாது. ஆனா அவங்க எதனால அது இல்லாம போனாங்களோ, போர்ல போய் தான் அவருக்கு கால் வெட்டப்பட்டது, கண்ணு இல்லாம போச்சு. ஆனா அந்த குறையுமே நிறைவா மாத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு சிறப்பான ஓவியத்தை வந்துட்டு அந்த ஓவியர் வந்து வரைஞ்சு கொடுத்தாரு. அதே மாதிரிதான் நம்மளுமே இன்றைக்கு நிறைய பேரோட குறைகளை வந்துட்டு நிறைவா பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நிறைவிலுமே அவங்கள ஏளனம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த ஓவியர் எப்படி அவரோட சிந்தையில மாற்றம் செய்தாரோ அதன்படி நம்முடைய சிந்தையில மாற்றம் செய்தா அம்மா அவங்க பேசுற மாதிரி நம்முடைய வழியும் வரலாறாகும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.